திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கரும்பு அரவை தொடங்கியது. கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஆயிரம் டன் கரும்பு அரவை நடந்தது. இருபத்தி ஒன்றாம் தேதி பிற்பகல் கரும்பு அறுவை இயந்திரத்தில் பழுது ஏற்பட்டது. இதனால் விவசாயிகள் கொண்டு வந்த கரும்புக்கான அரவை நிறுத்தப்பட்டது. இதனால் அரவைக்கு கொண்டு வந்த பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான கரும்புகள் டன் கணக்கில் லாரியிலேயே தேங்கின. கரும்பு லோடு ஏற்றி வந்த லாரிகள் அணிவகுத்து நிற்கின்றன. வெயிலின் தாக்கத்தால் கரும்பு எடை குறைவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். பழுதான இயந்திரத்தை விரைவில் பழுது நீக்க கோரி லாரி டிரைவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கரும்பு ஏற்றிட்டு வந்து நாலு நாள் ஆச்சு. சனிக்கிழமை வந்தது மில்லு. பத்து நாளைக்கு முன்னே ஓடிச்சுங்க. பதினெட்டாம் தேதி ஓப்பன் பண்ணாங்க. அப்போ ஓப்பன் பண்ணி ரெண்டு நாள் ஓடிச்சு, பாய்லர் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மில்லை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி திருப்பி ரெடி பண்ணபடி நாங்கள் கூப்பிட்றோம். கட்டிங் ஆர்டர்லாம் நிப்பாட்டிட்டாங்க. சரி, அதுக்கு மேற்பட்டு கட்டிங் ஆர்டர் கொடுத்தாங்க. கட்டிங் ஆர்டர் கொடுத்து சனிக்கிழமை லோடு ஏற்றிட்டு சொல்லி ஃபீல்டு ஃபீல்டு ஆஃபீஸர் இந்த மாதிரி மில்லு ரெடி ஆயிடுச்சுங்க, உங்களை லோடு ஏற்றுறதுக்கு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல்டு ஆஃபீஸர் கூப்பிட்டு எங்களை லோடு ஏற்றி அனுப்பிச்சாங்க ஐயா. சனிக்கிழமை நாங்கள் சனிக்கிழமை மதியம் வந்தோம். வந்து சனி ஒன்று நான் இப்போ நாலு நாலு நான்கு நாள் ஆயிடுச்சு. லோடு ஏற்றி வந்து நாலு நாள் ஆச்சு. இது வெளியும் மில்லு ஓடலையா. ஓடாத காரணத்தினால நாங்கள் இப்போ இன்னைக்கு இப்போ அவங்கள போய் அதிகாரிகளை கேட்டால், ஏங்க உடனே மில்லு லோடு ஏற்றிட்டு வர சொன்னீங்க, நாலு நாள் ஆகுது மில்லு ஓடல, நாங்கள் என்னங்க எப்போ ஓடுங்கன்னு போய் அது கேட்டால் அதிகாரிங்க சரியான ஒரு பதில் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் நைட்டும் பகலுமா இந்த குளூரில் பசியும் பட்டியுமா சோறு தண்ணி சாப்பிட்டியான்னு கேட்கறது கூட ஒரு அதிகாரி கூட வந்து எங்கள் வந்து அணுகுமுறை இல்லை. எங்கள் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலை. நாங்கள் பசியும் பட்டியுமா இருக்கிறோம். அதனால் நாங்கள் வந்து இன்று முதல் டிரைவர்கள் அசோசியேஷன் மூலியமாக உள்ளுறுப்பு போ போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுக்கு வந்து அது இதான் அவன் உள்ளுறுப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறையா.
அம்பலூர் போலீஸு, நாட்றம்பள்ளி போலீஸ். ஆ,
இதுக்கு வந்து அதிகாரிங்க வந்து எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த மில்லை சீக்கிரம் ரன் படிப்படி தக்க நடவடிக்கை எடுக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.